விஜய் மக்கள் இயக்கம் வரணும். இந்த கோப்பை வழங்கக்கூடிய விஜய் மக்கள் இயக்கம் விழாமடைக்கு வாங்க.
அவர்கள் அவர்களது சார்பாக மரியாதைக்குரிய அமைச்சரின் சகோதரர் மரியாதைக்குரிய ஆசிரியர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். கோப்பையினை வழங்குவது விஜய் மக்கள் இயக்கம்.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கோப்பையாச்சா? நான் அவர்கிட்ட கொஞ்சம் தள்ளி ரெண்டு இப்படி அமுக்குனீங்கன்னா அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுவேன், இடைஞ்சலா இருக்கும்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கப்பா. பரிசு கொடுக்கக்கூடிய வந்து போட்டோ எடுக்கணும், வீடியோ எடுக்கணும்.
கொடிப்பரிசு வழங்குகிற தங்கராஜன் ஐயா, கொடிப்பரிசு வழங்குகிற எஸ் தங்கராஜ் அவர்கள் இங்க வாங்க, உள்ள வாங்க. மாநில இலக்கிய இளைஞரணி செயலாளர் திரு சி பாலையா அவர்களும் திரு ஆர் ஆர் மாதவன் அவர்கள் ட்ரிபிள் ஆர் குரூப் சேர்ந்தவர்கள் அமரசிம்மேந்திரபுரம் இரண்டாவது பரிசு வழங்குறவங்க. நீங்க போவாங்க அப்படி இருக்காங்க. இரண்டாவது பரிசு பெரிய மாடு இரண்டாவது பரிசு வாங்க, பெரிய மாடு இரண்டாவது பரிசு வாங்க. பிஓ கணேசமூர்த்தி அவர்கள்.
மாதவன் எங்க இருந்தாலும் உடனடியாக விழாமளிக்கிறாங்க. மாதவன் மைசெட் மாதவனா? நம்ம ஆறு மாதவன் திருவிழா குரூப் விழாமளிக்கிறாங்க.
இரண்டாவது மாடு கோப்பை.
சரி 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 எடுத்துப்பாங்க.
தளபதி விஜய் மக்கள் இயக்கம் கோப்பை வழங்குவது தளபதி விஜய் மக்கள் இயக்கம்.
எப்பா
மைத்துனர் அவர்களுக்கும் அமரசிம்மேந்திரபுரம் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணியின் சார்பாக மரியாதை.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்தும்.
பாருங்கண்ணே. ஓகேண்ணே.
எல்லாரும் போடுங்க.
சோமன் என்ன இல்லை அப்படியே அப்படியே முடியும். அண்ணே சால்வை போட்டு போங்க. அப்படியே இங்கே வருங்க. அப்படியே அண்ணன் போட்டு. ஓகே.
அப்படியே இங்க பாருங்க, இங்க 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 பாருங்க.
மூணாவது பரிசு கொடுங்க. ரைட். மூணாவது பரிசாக பெரிய மாடு மூன்றாவது பரிசு நெம்மேலி கருதுலையா? நெம்மேலி கார்டு வாங்கிக்கோங்க. கோப்பை மூணாவது பரிசு கோப்பை. கோப்பையினை வழங்குவது விஜய் மக்கள் இயக்கம் கொடுங்க. அடுத்த நான்காவது பரிசு வழங்குகிற அறந்தாங்கி ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் RK Selvamani அவர்களும் DP mechanic SP travels S Balasubramanian அவர்களும். செல்வமணியனே பாலசுப்ரமணியன் நாலாவது பரிசு.
அவன்லாம் வேண்டாம், வேணும் வேணும் வேணும்.
நாலாவது பரிசு வழங்குறவங்க துண்டை போடுங்க. நாலாவது பரிசு கோப்பை விஜய் மக்கள் இயக்கம் பரிசு வாங்குறது. நாலாவது மாடு மேற்பனைக்காடு இடும்பன் ALS. எங்கப்பா ஒரு ஆளே காணோம். மேற்பனைக்காடு வாங்குங்க. ரைட், நன்றி. கேசி அவர்களும் துணைத் தலைவர் செல்வராணி குமார் அவர்கள் ரெண்டு பேர் வாங்க. கேகேசி கேகேசி தயா பிடிச்சிருக்கணும் நம்ம. DO கணேசமூர்த்தியும் வெற்றி வேலு வாங்க. அண்ணே நீங்க அனுப்பியா வெற்றிவேலுக்காரர் நிற்கிறா. வெற்றிவேல் அண்ணே, வெற்றிவேல் கண்ணாடி பெட்டி யார் நிக்கிறா பரிசு வாங்க. இங்க வாங்கண்ணே, ஒரு ஆள் இங்க வாங்கண்ணே. நீங்க ரெண்டு பேரும் வாங்க. நீங்க மாமா
இங்கே பாருங்க அண்ணே.
கோப்பை
ஓகேண்ணே.
கோப்பை வழங்குறவங்களுக்கு போட்டாங்க உறுப்பினர் ரெண்டு பேருக்கும்.
குலுக்கல் முறையில தான் கொடுக்குறோம். நீங்க ரெண்டு பேரும் நின்னுக்கங்க. வந்தாங்க ரெண்டு மாட்டுக்காரங்கள யார் வேணாலும் எடுங்க, யார் வேணாலும் எடுங்க. அதையும் பிரிங்க ஒரு ஆள். பட்டாங்காட்டுக்கு கோப்பை உங்க ஊரே எழுதியிருக்கு பாருங்க, வெட்டி வேலை. சரியா?
சந்தோஷமா போனேன்.
கோப்பை பட்டாங்காடுக்கு கோப்பை கொடுங்க. பரிசு ரெண்டு பேரும் அதெல்லாம் பிரிச்சுக்கிடுவாங்கப்பா. கபடி வாங்குற எல்லாருமே ரெண்டு ரெண்டா பிரிச்சுக்கணும். அடுத்த ரெண்டாவது மாடு வாங்க வீரபாண்டிய நினைவாக சிறுபாலக்காடு விஜய் பாரத் அவர்களும் திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ரெண்டு வருவாங்க. அந்த பரிசினை வழங்குகிற ஏ எஸ் பாலையா கிளை செயலாளர். ஏஎஸ் எங்க? ஏஎஸ்க்கு போட்டாச்சா? திருப்பந்துருத்தி சிறுபாலக்காடு பரிசு வாங்குங்க. கோப்பை ரெண்டாவது மாடு கோப்பை எடுங்க. பரிசை ரெண்டு பேரும் பிரிச்சுக்கணும், ஒரே ஆளை கொடுத்துக்காம. கோப்பைக்கு எடுங்க, யார் வேணாலும் எடுங்க. கோப்பைக்கு குழுக்கள் நடைபெறுகிறது. திருப்பந்துருத்திக்கு கோப்பை. திருப்பந்துருத்தி கோப்பை கொடுங்க. ரைட் அனுப்புங்க. அடுத்த மூன்றாவது பரிசு வாங்க. அடுத்த மூன்றாவது பரிசு நெல்லியடி காடு ரெட்டவேலு மீதி கண்டாவாங்க. நெல்லியடி காடு வழங்குகிற கே ராஜேந்திரன் ஆசிரியர் பழனிக்கு போயிட்டாரு. மரப்பர்னிச்சர் ராஜேந்திரன் வாங்க. மரப்பர்னிச்சர் ராஜேந்திரன்,
ஆய்வாளர் அவர்களையும் சக காவலர் அவர்களையும் உடனடியாக விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
ஐயா வாண்ணே, அண்ணே இங்கே பாருங்க அண்ணே,
மர பர்னிச்சர் ராஜேந்திரனை சார்பா கொடுங்க. ஆசிரியர் ராஜேந்திரன் மர பர்னிச்சர் உங்களுக்கு போடுங்க. அதனை பெறுவது வாங்கினானே. இந்த மூணாவது பரிசு நெல்லியடி காடு ரெட்டை வயலு மீனிக்கண்டா. மீனிக்கண்டாங்க நிற்கிறீங்களா? ரைட். இப்போ பரிசு வாங்குங்க, பரிசை வாங்குங்க.
இங்கே பா.
இப்போ கோப்பைக்கு குழுக்கள் பணம் ரெண்டா பிரிச்சுக்கோங்க. கோப்பைக்கு குழுக்கள் ஒரு சீட் எடுங்க, யார் வேணாலும் எடுங்க. கோப்பையை வந்து ரெட்டா வேலையை கொடுத்துட்டேன். கோப்பை ரெட்டா வேலை.
ஏய் அப்படியே நின்னுங்கடா
அடுத்து நான்காவது பரிசு வழங்குகிற ஆர்ஜே அருள்முருகனாக ஆர்ஜே அருள்முருகன் அவர்கள் நான்காவது பரிசு. ஆர்ஜே அருள்முருகனாக நான்காவது பரிசு இடையங்காடு MSM Sabir அவர்களும்.
ஏய் சால்வையா போதுங்க, பரிசு கொடுக்குறாரு.
மாமா மாமா இங்கிட்டு பாருங்க.
இடையங்காடுகளே, இடையங்காட்டுக்கு இன்னொரு ஆளு மீனிகண்டா போயிருச்சு. அடுத்து புறத்தான உறவுகள்
அடுத்தது பரிசு வாங்க. பரிசு யாரியா? இந்த மாதிரி
ஆர்ஜே அருள் முருகன் எங்க நினைக்கிறாங்க.
யார் பரிசு யார்?
வாங்க ரெண்டு பேரும் இடையங்காடு.
தம்பி இங்கிட்டு பாருங்க.
ஏகே இப்படி வா, வாங்குறாலும் இங்கிட்டு வா, கொடுக்கறத ஐயா கொடுக்குறாங்க, எப்படி வாங்குறது? அப்படி சேர்த்து வாங்க.
ஓகேண்ணே.
ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்க.
ஓகே,
இந்த கோப்பைக்கு சீட்டு, கோப்பைக்கு சீட்டு, கோப்பைக்கு ஏதாவது உள்ளது.
இந்தாங்க. தம்பி அதில் இருக்கும் எடுத்து அனுப்பிடுங்க அப்பாவுக்கு.
மணமேல்குடி கோப்பை, கோப்பை வாங்கிக்கோங்க. கொடுத்தான உறவுகள்
ஓகேண்ணே.
நன்றி. அடுத்து குதிரை வண்டி உரிமையாளர்கள் நீ பட்டாக்காட்டுக்கு மீனிகண்டாவுக்கு ஐயா.
இந்தா நீங்கள் கௌதம்.
எங்க மகள், எங்க மகளு, மகளுக்கு துண்டை போடு,
இங்கே வா அண்ணே, இங்கே வா அண்ணே.
மகளை கவராக விடு. அட சுந்தரவாண்டி வாங்குப்பா, வாய் அவருக்கு 1000 ரூபா. குதிரை வண்டி உரிமையாளர் வாங்க. வீரபெருமாள் கேம்பாப் சிங்கை அண்ணனுக்கு துண்டை போடு. ரெண்டு பேரும் வாங்கிக்கப்பா. அணக்காட்டுக்காரர் நிற்கிறா. நீங்க
தென்னங்குடிக்கு நான்.
தென்னங்குடிக்கு நீங்க
வாங்க வாங்க வாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. கோப்பை எடுங்க.
ஓகேண்ணே.
குதிரைக்கான கோப்பையினை வழங்குகிற கேம்பாப் சிங்கை ஆர் விக்னேசன் அவர்கள், ஐடிஐ திலீபன் அவர்கள், திவாகர் பிஎஸ்சி அவர்கள் 3 பேர் வாங்க. கோப்பை வழங்குறவங்க வாங்க. கோப்பைக்கு குழுக்கள் யார் வேணாலும் எடுங்க, யாருக்கு உள்ளதோ உங்க யோகம் எடுங்க. பிரிங்க, அதையும் பிரிங்க, அந்த சீட்டையும் பிரிங்க, அப்பதானே ரெண்டு பேர் இருக்காரு தெரியும்.
தென்னங்குடி.
தென்னங்குடிக்கு கோப்பை கொடுங்க. வினோத்து கொடுங்க, வினோத்து கோப்பையை.
எப்படி பாரு அண்ணே.
அடுத்து ரெண்டாவது பரிசு வாங்க நாகூர் VHF Noor Sadiq அவர்களும் தென்னங்குடி எல்வி அவர்களும் வாங்க. பரிசினை வழங்குகிற ஏகேசி துண்டை போடுங்க. பரிசு கொடுக்குறவங்களுக்கு, பரிசு கொடுக்குறவங்க துண்டை போடுங்க. கோப்பைக்கு என்னப்பா, கோப்பைக்கு குழுக்கள் சீட்டெடுங்க. கோப்பை நாகூருக்கு கொடுங்க. கோப்பை நாகூருக்கு வாங்கிக்கோங்க. அடுத்து மூணாவது பரிசு வழங்குகிற 108 ஆம்புலன்ஸ் டிரைவர் செல்ல அழகர் வாங்க. 108 ஆம்புலன்ஸ் செல்ல அழகர் வாங்க. எப்படி அழகர் வாங்க.
அப்படின்னு போடுங்க.
வலங்கைமான் குளித்தலை வாங்க. வலங்கைமான் குளித்தலை, குளித்தலைக்காரு வாங்க பெரிய நீங்க ரெண்டு பேரும் வாங்குங்க. இந்த கோப்பை எடுங்க, யாராவது ஏதாவது ஒன்று எடுங்க. குளித்தலைக்கு கோப்பை, குளித்தலை வாங்கிக்கோங்க. அடுத்த நான்காவது பரிசு வழங்குகிற திராவிட முன்னேற்ற கழக கிளைக்கழக செயலாளர் ஏ வைரவ சுந்தரம் அவர்கள். கிளைக்கழக செயலாளர் வைரவ சுந்தரம்.
ஓகே.
வைரவ சுந்தரம் எங்க முன்னாடி கொண்டாங்க.
கார்
கார் முடியும் தொந்துப்புளி காடு வாங்க. நீ தொந்துப்புளி காட்டுக்கு நீ கார் குடிக்கு. ஐயா கவரை கொடுத்தாச்சா? எங்க கவரை கொடுங்க. கோப்பையை கொண்டாங்க, சீட்டை கொண்டாங்க. அது ரெண்டுல ஒன்று அடியா நீ தம்பி அவனே எடுத்துட்டாங்க கூட. தொந்துப்புளி காட்டுக்கு கோப்பை, தொந்துப்புளி காடு வாங்கிக்கோங்க. கொடி கொடி பரிசு வழங்குகிற விக்னேஷ் பரிசு வாங்க. நாகூர் ஒன்று பிரதீப் ஒண்ணா. பாபலனுக்கு 1000, உனக்கு 1000. எங்க பாபலு?
இன்னொரு ஆள் யாரு? ரெண்டாவது அணைக்காடு, அணைக்காடு.
இந்த ஒன்று பாபலனுக்கு நான் கொடுத்துக்கிறேன். நீ போ, வருவார். உன் கணக்கு மட்டும் நீ
அதான்
நீ யாருக்கு வாங்குற? பாபலனுக்கு. இந்த அணைக்காட்டுக்கு. அவ்வளோ 6000 முடிஞ்சிச்சு. அது மொத்தமாக அங்கே இருக்காரு கொண்டாடாங்க. அதுக்கு தான் நீங்கள். திருவனந்தபுரம் திராவிட முன்னேற்ற கழக இளைஞரணி சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்பட்ட மாபெரும் மாட்டு வண்டி குதிரை வண்டி எல்கை பந்தய விழாவில் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கியும் சிறப்பித்து தந்த ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய பெருந்தலைவர்கள், அமைச்சரின் மரியாதைக்குரிய சகோதரர்கள், சிறப்போடு ஒத்துழைப்பு தந்த இந்த கிராமத்தை சார்ந்த பெரியோர்கள் அனைவருக்கும் இந்த இனிய வேளையிலே நன்றி பாராட்டி உங்கள் மத்தியில் இருந்து விடைபெறுவது தமிழ்நாடு jallikattu ரேக்ளா பேரவையினுடைய மாநில அமைப்பாளர், மாநில விளம்பரதாரர் என்றும் உங்கள் ஊழியர் கரையப்பட்டி மணியார் ராமன் என்பதை சொல்லி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது அன்பு அண்ணன் கரையப்பட்டி மணியார் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றது. அத்தான் ஆதிமுத்தி ஆசிரியர் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றது. மைக் செட் உரிமையாளர் மாதவன் அவர்களை விழாமடைக்குவாங்க. அன்பு மச்சான் ரங்கசாமிக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றது. மைக் செட் உரிமையாளர் அல்மணி ஆர்எஸ் உரிமையாளர் மாதவன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகின்றது. திரு ராமையா அவர்களுக்கு பொன்னாடை படுத்தி கௌரவிக்கப்படுகின்றது.
Krish studio Raj studio உரிமையாளருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றது. பேரே பேரே ராஜ்.
MRJ.
Hello, திரு MRJ அவர்களுக்கு சால்வை பொருத்தப்படுகிறது.
பதக்கம்லாம் போட்டிருக்கல, பதக்கம் யாருக்குமே போடாம தொங்கவே விட்டுருக்கல. இது எதுக்கு? இது யாரு வேற?
திரு கணேசன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. காலையிலிருந்து இந்த நாள் வரையும் மேடை அன்பளிப்பாளர் சரவணன் அவர்களுக்கு, நோட்டீஸ் அன்பளிப்பாளர் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
Welcome to JMD. USB mode.
XVO AS Puram Pavana Sivaraj driver AS Puram அவர்களையும் விழாமடைக்கு அழைக்கின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு மேடை அன்பளிப்பு வழங்கிய எஸ் தருமலிங்கம் உரக்கடை அவர்களையும் விழாமடைக்கு வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். மாட்டு வண்டி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், சாரதிகள் அனைவரும்.